வணக்கம், PGB city properties. பாருங்கள் மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மக்களே, CMDA approved plot. மக்களே, இந்த விவரம் நான் முழு விவரமாக வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆதலால் நீங்கள் முழு வீடியோவை பாருங்கள் மக்களே. பாருங்கள், CMDA approved land, land area 1200 சதுரடி, ஃபுல் சரௌண்டிங் VIP area, அக்கம் பக்கம் எல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதி. மக்களே, இந்த இடம் எங்கு அமைந்திருக்கிறேன் என்றால் தாம்பரம் ராஜகீழ்பாக்கம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. 1200 சதுரடி land area, Tambaram camp road junction to இந்த பிளாட்டுக்கு தூரம் 1 கிலோமீட்டர் தான். 1 கிலோமீட்டர் தூரத்திலே அக்கம் பக்கமெல்லாம் வீடு தான். வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த காலி இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்தை வாங்கி வாஸ்து பிரகாரம் உங்கள் விருப்பப்படி நீங்கள் வீடு கட்டி கொள்ளலாம். உங்கள் கனவு இல்லத்தை கட்டி கொள்ளலாம் மக்களே. மக்களே, எல்லோருக்குமே, எல்லா குடும்பத்துக்கும் எல்லோருக்குமே சொந்த வீட்டில் குடியிருக்க வேண்டும். சொந்த வீடு நாம் எப்போது வாங்கலாம், அந்த கனவு நமக்கு எப்போது நிறைவேறும் என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சொந்த வீடு கனவை எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் சார்பாக நிறைவேற்றி கொள்ளுங்கள். எத்தனை நாள் வாடகை வீட்டில் குடியிருப்பது? வாடகை வீட்டில் நீங்கள் குடியிருக்கும்போது எத்தனையோ இன்னல்கள், எத்தனையோ பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை கடந்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆதலால் சென்னை நகரில் சொந்த வீடு வாங்க உங்கள் கனவை எங்கள் PGB city ப்ராப்பர்ட்டிஸின் மூலமாக நிறைவேற்றி கொள்ளுங்கள். ராஜகீழ்பாக்கம் சிக்னலிலிருந்து மிக மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்திருக்கிறது. காமராஜபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 500 மீட்டர் தூரத்திலே இந்த இடம் அமைந்திருக்கிறது. Full surrounding residency area and VIP area. இந்த ஏரியா முழுவதிலுமே தொழிலதிபர்கள், அரசாங்க வேலை செய்பவர்கள், ஐடியில் வேலை செய்பவர்கள் என்று குடியிருக்கிறார்கள் மக்களே. ஒரு டீசெண்டான ஏரியா.
பாருங்கள், தாம்பரம் மாநகராட்சியுடன் சேர்ந்த இந்த இடம் ஒரு அருமையான இடம். மக்களே, இன்று லட்சம் நாளை கோடி, இன்று கோடி நாளை கோடி கோடிகள். மக்களே, ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். எல்லா வீடியோவிலும் நான் உங்களுக்கு இதை சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறேன். ஆனால் பார்க்கலாம் பார்க்கலாம் என்று ஒரு சிலர் பார்த்து கொண்டே தான் இருக்கிறீர்கள் வீடியோவை. இன்று பார்க்கலாம், நாளை பார்க்கலாம், மறுநாள் பார்க்கலாம் என்று நேரத்தை தேவையில்லாமல் வீண் விரயம் செய்கிறீர்கள். வேளச்சேரி ரோட்டு மெயின் ரோட்டிலிருந்து 400 மீட்டர் தூரத்திலே இந்த இடம் அமைந்திருக்கிறது. மக்களே, CMDA approval land. தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குது, உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, இந்த இடம்லாம் உடனே விற்றுரும். அரை கிரவுண்டாக வந்திருக்கிறது. மக்களே, லேண்டு மெஷர்மெண்ட் வந்து 20க்கு 60, 1200 சதுரடி. பாருங்கள், அந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும். எதிரிலெல்லாம் தனி வீடுகள், அப்பார்ட்மெண்ட் வீடுகள் நிறைந்த பகுதி. மக்களே, எங்களிடம் Pallavaram, Tambaram, Chromepet, East Tambaram, Camp Road, Medavakkam, Sithalapakkam, Guduvancheri மற்றும் ஊரப்பாக்கம், எங்கு வேண்டும் சென்னை நகரை சுற்றி எங்கு வேண்டுமானாலும் டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை, சிஎம்டி அப்ரூவ்டு வீட்டுமனை, எம்எம்டி அப்ரூவ்டு வீட்டுமனை, தனி வீடுகள், பங்களா வீடுகள், தோட்டங்கள் தேவைப்பட்டாலும் உடனே எங்களுக்கு ஃபோன் கால் செய்யுங்கள். மக்களே, ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் விலை கூடிக்கொண்டே தான் இருக்கும். இன்று இந்த இடம் 80 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினால் அடுத்த வருடமே 1,60,00,000 இந்த இடம் மாறிவிடும். மக்களே, சென்னை நகரம் முழு வேகமாக வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மெட்ரோ ட்ரெயின், பைபாஸ் ரோடுகள் என்று கட்டுமான பணிகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆதலால் தேவைப்படுவோர் உங்கள் கனவு இல்லத்தை உடனே உடனே வாங்கி கொள்ளுங்கள். மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, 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 வணக்கம்.